சரி, இப்போ லவ் பண்றியா இல்லையா?
திடீர்னு வந்து நீங்கள் இப்படி கேட்டால் நான் என்னென்ன சொல்லுவேன்?
என்னது என்னன்னு சொல்லுவேன்? ஓகே, இல்ல இல்ல, அவ்வளவுதானே. இதுல என்ன?
சரி, உங்ககிட்ட ஒரு பொண்ணு வந்து இப்போ ப்ரப்போஸ் பண்ணுறேன், நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் திடீர்னு ஓகேன்னு சொல்லிடுவீங்க, உடனே ஓகேன்னு சொல்லிடுவீங்க. ஹலோ,
ம் சொல்லுங்க.
வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க, அது உண்மையா?
என்ன வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன்?
என்னடா, ஐயோ,
ஏன் என்ன என்னாச்சு?
என்ன என்ன இப்படி கேட்குறீங்க? போய் வாட்ஸ்அப் பாருங்க. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணது உங்களுக்கே மறந்துடுமா?
ம், என்னது டெக்ஸ்ட்? யார் இது லவ் பண்றேன்னு டெக்ஸ்ட் பண்ணியிருக்கா?
என்ன யாருன்னு கேட்பீங்க?
நானா இல்ல மேடம், என் ஃப்ரெண்ட் எவனாவது பொண்ணு அக்கௌண்ட்டை பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணி விட்டுருப்பான். உங்களுக்கு இதான் வேலை.
ஃப்ரெண்டா? நான் நீங்கள் உண்மையிலே சொல்கிறீங்கன்னு நினச்சேன் தெரியுமா?
ஓ, அப்ப நான் உண்மையிலேயே சொன்னா ஓகே உங்களுக்கு?
நீங்கள் தான் போங்க, நீங்கள் தான் ப்ராங்க் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
பிராங்க்லாம் இல்ல, நான் தான் சென்ட் பண்ணேன்.
புரியல.
நான் தான் சென்ட் பண்ணேன்.
நீங்கள் தான் சென்ட் பண்ணீங்களே, இப்போ தான் உங்கள் ஃப்ரெண்ட் சென்ட் பண்ணாங்கன்னு சொன்னீங்க.
ஆ, டைரக்டா சொல்ல முடியலப்பா, நான் தான் சென்ட் பண்ணேன்.
ப்ராமிஸா?
ப்ராமிஸா நான் தான் சென்ட் பண்ணேன்.
என்னால் நம்பவே முடியல. நீங்கள் ஏதாச்சும் என்னை ப்ராங்க் பண்ணுறீங்களா என்னை வச்சு?
என்ன நம்ப முடியல?
இல்லை என்னை வச்சு செய்யலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
வாய்ப்பே இல்லை, நான் உன்னை லவ் பண்றேன், அவ்வளவுதான். உனக்கு ஓகேவா?
நான் என்ன சொல்லுவேன்? திடீர்னு வந்து இப்படி கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்?
டெய்லி பேசிக்கிட்டு தானே இருக்கோம்.
டெய்லி பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்துட்டு
ஆ, ஆ?
இன்னைக்கு தானே சொல்லியிருக்கீங்க,
ம்.
அதனால
அப்ப நீ பண்ணலையா?
நான் பண்ணலைன்னா சொல்ல மாட்டேன்.
ஆ,
எனக்காக நீங்கள் எவ்வளோ வருஷம்னாலும் வெயிட் பண்ணுவீங்களா?
எங்க வெயிட் பண்ணுவீங்களா? எங்க வெயிட் பண்ணணும்?
பார்த்தீங்களா, கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா?
இல்ல சொல், வெயிட் பண்ணுவீங்களான்னா அது எங்க வெயிட் பண்ணணும் சொல்லு.
எங்கே வெயிட்? நீங்கள் உங்கள் வீட்லேயே தான் வெயிட் பண்ணணும். ஆனால் எனக்காண்டி வெயிட் பண்ணுவீங்களா? நான் வர வரைக்கும், நான் படித்து முடிச்சுட்டு வர வரைக்கும் எனக்காண்டி வெயிட் பண்ணுவீங்களா?
என்ன இப்ப நீ என்ன காலேஜ் தானே?
ஆமாம்
காலேஜ் செகண்ட் இயரா?
ஆமாம்
இன்னும் ரெண்டு வருஷம் தானே?
ஆமாம்.
வெயிட் பண்றேன்.
வெயிட் பண்ணுவீங்க.
வெயிட் பண்ணுவீங்களாவா?
ஆனால் நான் வந்து
சும்மாவா இப்ப லவ் பண்ற மெசேஜ் அனுப்புன?
இல்லை, நிறையா பசங்க டைம் பாஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
டைம் பாஸுக்கெல்லாம் இல்ல.
ஆமாம், எப்படி உங்களுக்கு திடீர்னு என் மேலே லவ் வந்துச்சு?
ஆ எப்படியா? எந்த பொண்ணையும் என்கிட்ட அது வரைக்கும் இப்படி பேசுனது கிடையாது. அதனால சரி பண்ணுவோமேன்னு சொல்லிட்டேன்.
பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க. அப்போ இந்த பொண்ணு பிடிச்சி
பிடிச்சுதான்ப்பா, சும்மா எப்படிப்பா சொல்லுவேன். சரி இப்போ லவ் பண்றியா இல்லையா?
திடீர்னு வந்து நீங்கள் இப்படி கேட்டால் நான் என்னென்னு சொல்லுவேன்?
என்னது என்னன்னு சொல்லுவேன்? ஓகே இல்ல இல்ல அவ்வளவுதானே, இதுல என்ன?
சரி, உங்ககிட்ட ஒரு பொண்ணை வந்து இப்போ ப்ரப்போஸ் பண்ணுறேன், நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் திடீர்னு ஓகேன்னு சொல்லிடுவீங்க. உடனே ஓகேன்னு சொல்லிடுவீங்க.
எனக்கு பிடிக்கலன்னா நான் வேண்டான்னு சொல்லிடுவேன். இதுல என்ன இருக்கு? நீனும் ஓப்பனா சொல்லிடு, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லி முடிச்சுட்டு போ. சொல்லு.
அப்படிலாம் இல்லை. ஒருத்தங்களை ஒரு திடீர்னு வந்து ஒருத்தங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது உண்மையா இல்லையா, நம்மளுக்காக வெயிட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு டைம் எடுக்கும்ல. திடீர்னு வந்து ப்ரப்போஸ் பண்ணோடனே ஓகேன்னு சொல்லிட முடியுமா?
ம்
அப்போ டெய்லியும் தான் வரவங்க போகிறவங்க வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் நான் ஓகே சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ம் ம். நீ தான் மற்றவங்களும் நீங்களும் ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்ன, அதனாலதான் சொன்னேன்.
நீங்கள் வந்து எனக்காக வெயிட் பண்ணுறீங்களா இல்லையா நான் பார்க்கணும்ல.
என்னத்த வெயிட் பண்ண?
நீங்களும்
எங்க வெயிட் பண்ண சொல்லு, நான் வெயிட் பண்றேன். எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணும்?
எவ்வளோ நேரம்னா எனக்காக டூ இயர்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்க, ஒரே இடத்துல நின்றுட்டே.
செத்து தான் போகணும்.
நிற்க மாட்டீங்கல்ல? அப்போ வந்து உங்கள் வீட்லேயே நீங்கள் நல்லா நீங்களும் படித்து முடிச்சு நல்லா வேலை செஞ்சு அப்புறம் நானும் படிக்கணும்ல, படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வேலை செஞ்சுக்கலாம்.
நீ இப்ப அதை விடுப்பா, உனக்கு ஓகேவா இல்லையா?
என்னோடய பர்த்டே அன்னைக்கு சொல்கிறேன்.
ம்
என்னோடய பர்த்டே அன்னைக்கு சொல்கிறேன்.
உன் பர்த்டே அன்னைக்கு
என் பர்த்டே அன்னைக்கு என்னன்னே தெரியாது.
அன்னைக்கு சொன்ன
நீங்களாம் என்னை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க.
இல்ல இல்ல நவம்பர்னு நவம்பர் பத் பதினெட்டா ஏதோ சொன்ன, மறந்து போச்சு.
இதே மறந்துட்டீங்க. No, no, இதெல்லாம் தப்பு.
சரி நவம்பர் பதினெட்டு தானே?
ஆ
பத்தொம்போதா? பதினெட்டா பத்தொம்போதா?
நல்லா யோசிச்சு நைட்டு ஃபுல்லாக யோசிச்சு நாளைக்கு காலையில் கால் பண்ணுறேன், அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிட்டு என் பர்த்டே டேட்டை சொல்லுங்கள், அப்போ நான் சொல்கிறேன். ஓகேவா?
பதினெட்டு தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, பதினெட்டு தான்.
ஆளை பாரு,
ம்
என் பர்த்டே டேட்டையும் உங்களுக்கு தெரியல. அவன் அவன் லவ் பண்ணி எப்படி எப்படியோ சுற்றிட்டு இருக்கான். ஆனால் வந்து ஒரு பர்த்டே டேட் கூட தெரியாமல் எப்படி நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க?
ஏ நவம்பர் பதினெட்டுப்பா ஞாபகம் வந்துட்டு.
அன்னைக்கு நான் பிறக்கவே இல்லை. நான் நவம்பர் நைன்டீனுக்கு தான் பிறந்தேன்.
நவம்பர் நைன்டீனா? ஆ சரி, ஒரு நாளுக்கு தப்பா சொல்லிட்டேன். எப்படியும் அந்த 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 கேப்ல தானே பிறந்திருப்ப.
ஒரு நாள்னாலும் ஒரு நாள் தானே. இந்த கேப்பில் பிறந்தாலும் நான் நவம்பர் நைன்டீன் தான் நான் பிறந்தேன். ஏன் நீங்கள் தப்பாக சொன்னீங்க?
நண்பர்களே, இதோட வீடியோ முடிஞ்சுது. இதுக்கு மேலே இழுத்தா ரொம்ப போர் அடிச்சிடும், அதனால் முடிச்சாச்சு. ஏன்னா எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இந்த பொண்ணை போட்டு ஏமாத்துறோம், அது வேறு உண்மை நம்பிட்டாது. ஏன்னா ஃபஸ்ட்டே ரொம்ப ஒரு இதாக கேரிங்காக என்கிட்ட பேசிட்டு பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் பேசி இப்போ கடைசியில் ப்ராங்க்னு சொன்னால் என்ன நடக்கும்னு தெரில. இதில் நிறைய பேசணும், அதெல்லாம் இப்போ காமிச்சா உங்களுக்கு போர் அடிச்சிடும். எனக்கு அதை அடுத்து போடுறது எனக்கு விருப்பம் இல்லை, அது ஒரு மாதிரி எனக்கு தோணுது. அதனால் அதை போட்டாலும் தான் போடுவேன், நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் நான் போட்டாலும் தான் போடுவேன். அதனால் பார்த்துக்கலாம்.